என் அன்பு தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் இரக்கத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அரவணைப்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மனதுருக்கம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். அநாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானம் உள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வெளிச்சத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பட்சபாதம் பார்க்காத தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான காரணரே உமக்கு ஸ்தோத்திரம். இருளை போக்குவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அரணும் கோட்டையும் ஆன தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். செங்கடலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அஞ்சாத தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கீர்த்தியுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகா வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சிம்மாசனத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அநாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இரத்தம் சிந்தின தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். திரியேக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியும் அந்தமும் மாணவரே உமக்கு ஸ்தோத்திரம். அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். சதாகாலமும் உயிரோடு இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ சிருஷ்டிகாரே உமக்கு ஸ்தோத்திரம். சம்பூரண அழகுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்கின் லீடியே உமக்கு ஸ்தோத்திரம். பதினாறாம் பேரில் சிறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்தின் சிங்கமே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தர் பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். தயை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீடிய பொறுமையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மன்னிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். தேற்றரவானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயம் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயலில் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் சகலத்தையும் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பெயர் சொல்லி அழைத்தவரே மக்க ஸ்தோத்திரம். கண்மணி போல் என்னை காப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். என்னை நடத்துபவரே மக்கு ஸ்தோத்திரம். என்னை போஷிப்பவரே உனக்கு ஸ்தோத்திரம். என்னை பாதுகாப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இரட்சகரே உமக்கு ஸ்தோத்திரம். என் மீட்பரே உமக்கு ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
அதிசயமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய காரியம் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நேற்றும் என்றும் மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பாதுகாப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை தேற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மருத்துவர்க்கெல்லாம் மருத்துவம் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பரிகாரி ஆகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரமே உமக்கு ஸ்தோத்திரம். துதியில் பிரியப்படுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சாலோ உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீரை திராட்சை ரசம் ஆக்கியவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரூபா உமக்கு ஸ்தோத்திரம்.